Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
மக்கள் திலகத்தோட மிகச்சிறந்த பக்தர்களில் நீங்கள் ஒருத்தர்.
ம். சரி.
என்கிட்ட ஒரு சில கேள்விகள் இருக்குது.
ம்.
நீங்கள் பதில் சொன்னால் சிறப்பாக இருக்குன்றது என்னோடய நம்பிக்கை.
ரொம்ப சந்தோஷம்.
நம்ம மக்கள் திலகத்தோட படங்களில் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படம் அப்படின்னா எதை நீங்கள் சொல்லுவீங்க?
ஆ.
செந்தமிழே வணக்கம்.
நாடோடி மன்னன் தான் சொல்லணும்.
நில் நண்பா, வா. நீ யார்? நாடோடி.
என்னன்னா அவர் வந்து அந்த படத்தை வந்து அவர் நிஜமாகவே நடத்தியிருக்கிறார்.
எப்படி சொல்கிறீங்க?
அவர் நாடோடியாக இருந்து கஷ்டப்பட்டு பதவி ஏறி மக்களுக்கு நல்லது செஞ்சு அந்த படத்தில் என்னென்ன சொன்னாரோ அதை பூரா செஞ்சுருக்கிறாரு.
ம் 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 ம்
நிஜமாவே அந்த படத்தை நடத்தியிருக்கிறார்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
மன்னாதி நாடோடி மன்னன் வந்து மன்னாதி 3 முறை
ஆ
வென்று, அது இங்கே இல்லை அமெரிக்காவில இருந்து வென்று
ஆ ஆ ஆ ஆ ம்
வென்று மன்னாதி மன்னனாகத்தான் அவர் மறைஞ்சார்.
அருமை அருமை அருமை.
அருமை. இப்போ நம்ம இதயத்தில் குடியிருக்கிறார்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
பாட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன சொன்னார்? மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சு இருக்கும், உள்ளம் என்பது ஊர் இருக்கும், அந்த ஊருக்கள் எனது பேர் இருக்கும். அந்த மாதிரி அவர் பேரை யாராலையும் அழிக்க முடியாது.
ம் ம் உண்மைதான் உண்மைதான்
இன்னைக்கு வந்து என்னைக்கும் அவர் தான் ஹீரோ தமிழ்நாட்டுக்கு.
உண்மைதான் உண்மைதான். ஓகே, இது ஒரு நல்ல பதில், சிறப்பான பதில்.
ம்.
உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான பாட்டுனா எந்த பாட்டுன்னு சொல்லுவீங்க? அடிக்கடி உங்களை மீறி உங்கள் வாயில் முணுமுணுக்கிற பாட்டுனா எது? தலைவர் பாட்டு.
தலைவர் பாட்டுனா எல்லா பாட்டுமே பிடிக்கும். எனக்கு முடிக்கிற பாட்டு வந்து
நான் ஆணையிட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
நானா நைட்டான்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது.
ஆமாம்,
அதுக்கு நானா நைட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள்
வேதனை படமாட்டார்.
வேதனை படமாட்டான்னு பாட்டு இருக்குது.
ஆமாம், நடத்தி காட்டினார்.
அது உண்மையிலேயே அதை நடத்தி காட்டினார்.
ம் ம் ம்
சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து எத்தனையோ ஏழைகளுக்கு குழந்தைகளை பட்டினியை போக்கி எல்லாத்தையும் பள்ளிக்கூடம் வச்சு கல்வி கொடுத்தாரு.
உண்மைதான்.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து கிராமங்களெல்லாம் தண்ணீர் திட்டம் கொண்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து செஞ்சார்.
ம் ம்
இப்படி வந்து வெள்ளம் வந்து ஓடி வந்த பிறகு இப்போ மத்திய சர்க்கார் நிதி கொடுக்கல, மத்திய சர்க்கார் நிதி கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு தாமதப்படாமல் அந்த ஃபாட்லேயே உத்தரவிட்டார்.
ம் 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 ம்
அந்த ஃபாட்லேயே உத்தரவிட்டார்.
ம்.
இந்த மாதிரிலாம் இப்போல்லாம் பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுக்கலன்னு சொல்லி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
உண்மைதான், உண்மை.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போனாருன்னா ஹோட்டல் அந்த இடத்துல இத்தனை அரிசி கொடுக்கணும், இவ்வளோ அரிசி கொடுக்கணும்.
ம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?